ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா எங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தாவே எங்களுக்கு ரொம்ப குஷியாக இருக்கும். ஏன்னா ஏதோ ஒன்று எங்கள் அம்மா கொடுத்துட்ருப்பாங்க, இவரும் வாங்கிட்டு வருவார். அந்த மாதிரி தாங்க 2 வாரம் கழித்து எங்கள் கிராமத்துக்கு அவர் போனார். எங்கள் கிராமத்துக்கு பக்கத்துலேயே வந்து பவானி ஆறு ஓடுதுங்க. அதாவது கொஞ்சம் நடக்கிற டிஸ்டன்ஸு, ஒரு 2 வயல் தாண்டி போனாவே வந்து பவானி ஆறுங்க. எப்போவுமே பவானி ஆற்றுல வந்து பரிசலில் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அவங்கெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். இவர் போகும்போது வந்து மீன் பிடிச்சிட்டு வந்தார். நேரத்தை வாங்கிட்டு வரக்காக தான் போனார். ஜிலேபி மீன் வாங்கிட்டு வந்தாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க மீன். இந்த ஜிலேபி மீனை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் அந்த டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்குங்க. அதாவது குழம்பு வச்சாவோ இல்லை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலோ எப்படி இருந்தாலும் வந்து அந்த ஜிலேபி மீனுக்கே உண்டான டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறது நீங்கள் கவனிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஜிலேபி மீனுடைய மசால் வந்து அந்த எண்ணெயில் கலக்கவே இல்லை. பாருங்கள், அந்த எண்ணெயினுடைய கலர் வந்து ரொம்பவுமே சேஞ்ச் ஆகலை, லைட்டாக தான் சேஞ்ச் ஆகிருக்கு. ஏன்னா நம்ம கலக்கிற விதம் தாங்க அந்த மசாலு. ஒரு சில டைம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, மசால் தன்மை வந்து நம்ம கரெக்டான இது நம்ம கலக்கல அப்படின்னா எல்லா மசாலும் வந்து எண்ணெயில் இதாகிக்கும். வெறும் மீன் மட்டும் நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னா, நான் அரைச்ச கறி மசாலு, கொஞ்சோண்டு சிக்கன், அப்புறம் சிக்கன் மசால் தூள், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து உப்பு அண்ட் எலுமிச்சம்பழச்சாறு, கொஞ்சம் எண்ணெய், இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி என்ன பண்ணேங்க, வெயிலில் நல்லா காய வச்சேன். இந்த இடம் தாங்க முக்கியம். வெயிலில் நாம் எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுற மீனை காய வைக்கிறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் வந்து குடிக்காது, மசாலும் வந்து பிரிஞ்சு வராதுங்க. அடிக்கிற வெயிலில் நம்ம எண்ணெயில் போடாமையே ஃப்ரை ஆகிடும் போல் இருக்குதுங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி எண்ணெயிலும் வந்து மசாலா அதிகமாக போகல, சூப்பராக தான் இருந்துச்சு. அந்த எண்ணெய் நான் எதுக்காவது யூஸ் பண்ணிப்பேங்க. நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். பையனுக்கு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தான் நான் இவங்களுக்கு மட்டும்தான் பண்ணேங்க. எப்போவுமே எந்த இடத்துக்கு போனாலும் இந்த கட்டை பேக் எடுத்துகிட்டு போகிறதுக்கிற இது வசதி எதுலேயுமே வராதுங்க. நம்ம என்ன தான் ஹேண்ட் பேக் வச்சுருந்தாலும் அது வந்து அதில் என்ன பொருள் வைக்கணுமோ அதான் வைக்க முடியும். ஆனால் கட்டை பேக் இருந்துச்சு அப்படின்னா எத்தனை பொருள் வேணாலும் முடிஞ்ச வரைக்கும் அதில் வச்சுட்டு வரலாம். அம்மா வந்து கட்டை பேக் கொடுத்து விட்டாங்க. அதில் என்ன அப்படின்னா, ஊரில் வந்து தேங்காய் வந்து ஆட்டி அம்மா வந்து எண்ணெய் எடுத்து வச்சுருந்தாங்க. 4 லிட்டர் அளவுக்கு வந்துச்சு. அதில் 2 லிட்டர் வந்து எனக்கு கொடுத்து விட்டாங்க. பாருங்கள், இந்த பால் கேன் வந்து என்னால் மறக்கவே முடியாதுங்க. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். எங்கள் அப்பா இறந்துட்டாருங்க. பட் அவர்லாம் இருக்கும்போது டெய்லி காலையில் பால் கறந்து இந்த பால் கேனில் தான் கொண்டு போய் ஊற்றிட்டு வருவாங்க. இதை பார்த்துன்னு எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சுங்க. இந்த வெண்டைக்காய் பாருங்கள், ஒரு 3 வெண்டைக்காய் 4 வெண்டைக்காய் என்னமோ வந்தது. அதை கூட பொண்ணுக்கு வேணும் அப்படின்ட்டு கொடுத்து விட்ருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த வெண்டைக்காய்ங்க. பார்த்தா முத்துன மாதிரி தான் இருக்கும், ஆனால் முத்தி போகல. இதனுடைய வளர்ச்சியே அப்படித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பிரண்டை, கால்சியம் சத்து அதிகமாக பையனுக்கு வேணும், பேரனுக்கு வேணும் அப்படின்ட்டு பிரண்டை சட்னி எல்லாம் செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரைக்காய் கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், இது எல்லாமே அம்மா கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, அம்மா வச்ச செடியெல்லாம் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குது பாருங்கள். அது கூட கொடுத்து விட்டுருக்காங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியங்க. Bye friends.